வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் சத்ரு சம்ஹார வேல் பதிகம் நான்காவது பாடல். முதலில் பாடலின் விளக்கத்தை காண்போம். அன்னை தந்த வேலும் வலியது, முருகன் ஏறும் மயிலும் வலியது. பராசக்தி முருகனுக்கு கொடுத்த வேல் மிகப்பெரிய வலிமை வாய்ந்தது. முருகன் ஏறி வரும் மயிலும் வலிமை வாய்ந்தது. அந்த முருகனது வல்லமையை சொல்லி முடியுமோ? ஆணவம், கண்மை, மாயையின் உருவமான அரக்கர்களான தாருகன், சிங்கமுகன், சூரபதுமன், அக்னிமுகன், பானுகோபன் ஆகிய அசுரர்களையும் அவர்களது அரக்கர் படைகளையும் பொடிப்பொடியாக்கினான் முருகன். அசுரரது முடிகள் சிதற இரத்த வெள்ளத்தில் யானை, குதிரைகள், தேர்கள், அசுரரது அஸ்திரங்களும் ஆடைகளும் சுழன்று ஓடுகிறதாக சொல்கிறார் சுவாமிகள். கோப ஆவேசத்தோடும் குமரன் சக்திவேலை சுழற்ற குதித்தும் எகிரியும் தலையற்ற உடல்கள் ஜதியோசையில் ஆடுவது போல் பயங்கரமாக இருந்தது. முருகனது அடியார்களை எதிர்க்கும் தீமையை முழுவதுமாக அழித்திடும் சக்தி ஆயுதமான ஞானவேல் வாழ்க. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வலிமை வாய்ந்த பராசக்தி கொடுத்த வலிமையான வேல் முருகனது அடியார்களை யாராவது தீங்கு செய்ய நினைத்தால், யாராவது அழிக்க நினைத்தால், யாராவது துன்பம் விளைவிக்க நினைத்தார், அவர்களது முன்னின்று ஞானவேல், வீரவேல், வெற்றிவேல் அவர்களை காக்கும். முருகனது காலை நாம் பற்றி கொண்டு முருகா நீயே கதி என்று இருக்கும்போது அவருடைய சத்ரு சம்ஹார வேல் நம்முடைய பகையை அழித்து நமக்கு உதவி புரியும். இத்தகைய பெருமை வாய்ந்த வேல் பதிகத்தை, சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை நாம் தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். சத்ரு சம்ஹார வேல் பதிகம் நான்காவது பாடல். உக்கிரமுள தாருகன் சிங்க மாசூரனும் உண்ணுதற்கு அரிய சூரன் உத்திகொளும் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரி புரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உலவவே தொக்கு தொகு திதி திதிமி டுண்டு டுடு டகு குடிகு தந்துமி தகு குதி திகுதை திமி டங்கு குகு டிங்கு குகு சங்கு கென தொந்தக் கவந்தம் ஆட சக்கரமுடு சக்திவிடு தணிகை சென்னியில் வாழும் சென்னி மலையில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும், குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. முருகா சரணம், முருகா போற்றி. வேலும் மயிலும் துணை.